அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். என் பெயர் சங்கர், பிரம்மஸ்ரீ சங்கர். இப்போ நம்மளுடைய மனிதர்கள் வந்து அதிகமான கவலை கொள்வதற்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் ஒரு நாளைக்கு நினைத்து கொண்டிருக்கின்ற எண்ணங்கள், அந்த சிந்தனைகள் மறுபடியும் மறுபடியும் ஏறக்குறைய 94 விழுக்காடு வந்து நேற்று நாம் என்ன சிந்திச்சோமோ அதே சிந்தனையை தான் நாம் மறுபடியும் மறுபடியும் சிந்திச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம் எல்லோருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய அந்த அனுபவங்களிலேயே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதுதான் வந்து இங்கே இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். அப்போ புதிய சிந்தனைகள் வந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து என்ன ஆகும், நாம் நம்முடைய பழைய சிந்தனைகளை வந்து களைஞ்சிட்டு புதிய விஷயங்களை நாம் எடுத்துக்க முடியும். பட் நம்முடைய வாழ்க்கை முறையாகப்பட்டது ஏறக்குறைய நேற்று நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு நிமிடத்துக்கு வந்து ஏறக்குறைய 12 சிந்தனைகள் என்னுடைய மனதில் ஏற்படுது அப்படின்னா, அதே மாதிரி ஒரு நாள் முழுக்க நான் எண்ணுகின்ற சிந்தனைகளில் ஏறக்குறைய 90லேருந்து 94 விழுக்காடுகள் தொடர்ச்சியாக அதே மாதிரியான சிந்தனைகள் பண்ணுறதுனால தான் நாம் நம்முடைய கடந்த காலங்களிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய உடலில் இருக்கிற அந்த செல்களாகப்பட்டது ஒவ்வொரு நொடிப்பொழுதும் வந்து நமக்கு புதிய புதிய செல்களாக மாறுகின்றன. ஸோ அப்போது நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் புதியதாக பிறந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்முடைய எண்ணங்கள் தான் நம்மளை, நம்முடைய மனம் எண்ணங்கள் நம்மளை வந்து பழைய விஷயத்திலேயே நம்மளை வாழச்சிக்கிறது. இதுதான் நம்முடைய கவலைக்கு முக்கியமான காரணம் அப்படின்றது ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அவனுடைய எண்ணங்களை வந்து அவன் மாற்றிக்கணும். காலையில் எழுந்த உடனே அதுக்கு தான் தியானம் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து நமக்கு கை கொள்கிறாங்க. அந்த தியானம் என்ன பண்ணுது அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே நாம் நம்முடைய புருவ மையத்தில் நம்முடைய மனதை செலுத்தி நாம் செயல்படும் பொழுது இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பழைய எண்ணங்களை வந்து எடுத்துட்டு புதியதாக இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு திட்ட வகுத்தலோடு நாம் அந்த நாட்களை வந்து தொடங்கணும் அப்படின்னா, அன்றைய தினத்துக்கு நாம் என்னென்ன விஷயங்களை நாம் செய்யலாம் அப்படின்றது நமக்கு வந்து அறிவுறுத்தும். அப்போ பழைய கவலைகள் வந்து நம்மளை விட்டு விலகி நீங்கும். அதனால்தான் பெரும்பாலான பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நோய் வருவதற்கு கூட வந்து கவலை தான் முக்கியமான காரணம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய வந்து 75லேருந்து 95 விழுக்காடு வந்து எல்லாருமே வந்து மனம் சார்ந்த விஷயங்கள், சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் தான் அவர்களுடைய வியாதிக்கு காரணம்ன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நம்முடைய நோயே அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய பழைய சிந்தனைகள். அது புது நல்ல விஷயமான சிந்தனைகளை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் அசை போடுறது நம்மளுடைய மனசு இடம் கொடுக்குதா அப்படின்னா, நமக்கு நேர்ந்த துன்பமான விஷயங்கள், நம்மளுடைய ஈகோவை வந்து டச் பண்ணுறமான விஷயங்கள், கவலைகள், நமக்கு வந்து யாராவது ஊறு விளைவிச்சிட்டாங்கன்னா அதே மாதிரியான சிந்தனைகள், இது மாதிரியான சிந்தனைகள் தான் நாம் மறுபடியும் மறுபடியும் அசை போடுறதுனால அந்த சிந்தனைகள் மூலமாக நம்முடைய உடம்புல சுரக்க வேண்டிய அந்த கார்டிசலினுடைய அளவு வந்து அதிகமாயிட்டு நம்முடைய உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் வந்து அதிகமாயிட்டு அதன் மூலமாக நோய்கள் உருவாகின்றன. அப்போது ஒவ்வொரு மனிதனும் அவருடைய குற்றங்கள், நாம் என்ன தவறு செய்தோம் அப்படின்றத வந்து நாம் சீர்தூக்கி பார்த்து அந்த குற்றங்களுக்கு எதிராக நாம் வந்து போராடணும். நான் வந்து நேற்று ஒரு தவறு செய்தேன் அப்படின்னா அந்த தவறை இன்றைக்கி நான் செய்ய மாட்டேன், அதற்கு செய்வதற்கு ஒரு தூண்டுதல் ஏற்பட்டால் கூட அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அவரவர்கள் அவரவருடைய குற்றங்களை எதிர்த்து போராடினோம்னா இந்த உலகத்தில் வந்து எந்த விதமான சிக்கலும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு Leo tolstoy சொல்கிறார். ஸோ இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து பெரிய போர்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா, நான் சரியானவன், அடுத்தவர்கள் தவறானவர்கள், I am right always others wrong அப்படின்ற மாதிரி, நான் எப்பவுமே சரியாக தான் இருக்கிறேன், அடுத்தவர்கள் தான் தவறாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு மனோபாவம் இந்த மக்களிடையே வந்துருச்சு. இது நாடுகளுக்கிடையே போகும்போது தான் அது வந்து போராக மாறுகிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வால்டாக்ஸ் கிரீட்னு சொல்லுவாங்க. ஆக நானே வாழணும் அப்படின்ற நினைக்கின்ற இந்த வல்லரசு நாடுகளாலேயும் இந்த போர்கள் நடக்கிறது. அவர்கள் வந்து எதை வந்து வச்சுட்டு இந்த போர்களுக்கான காரணங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்த நாடுகள் இந்த தவறுகளை செய்து விட்டாங்க, அந்த தவறுகளை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து போர் தொடுக்கிறாங்க. ஆனால் அந்தந்த நாடுகள் செய்கின்ற தவறுகளை அவர்கள் சீர்தூக்கி பார்த்து அந்த தவறுகளை அவர்கள் களைஞ்சாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் போருன்றதே ஒன்று வராது. ஆக ஒவ்வொரு மனிதனுள்ளும் என்ன போர் நடந்து கொண்டிருக்கிறது, உலகிலே ஆயுத போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் இந்த பழைய கால எண்ணங்களில் நம்ம வாழறது தான். ஆக புதிய எண்ணங்களை நாம் மனதில் நினச்சி இன்று புதிதாய் பிறந்தோம், இந்த நொடிப்பொழுதிலே நாம் புதிதாய் பிறந்தோம் என்று அந்தந்த சனத்தில் நாளைக்கு என்ன பண்ண, இன்றைய நாளை நாம் சிறப்பாக வாழ்ந்தோம் அப்படின்னா நாளைய நாள் நமக்கு வந்து மிக மிக சிறப்பாக அமையும் என்பதில் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மாறாக நாம் பழைய குப்பையிலேயே நாம் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த குப்பையின் மூலமாக ஏற்படுகின்ற அந்த கசடுகள் நம்ம மனதை பாதித்து அது மூலமாக நம்முடைய உடலையும் உயிரையும் பாதித்து அதன் மூலமாகத்தான் இன்று பெருவாரியான வியாதிகள் வருகின்றன என்று ஆராய்ச்சியாளரும் கண்டுபிடித்தாங்க. அதுதான் உண்மையான உண்மையும் கூட. எனவே பழைய விஷயங்களை நாம் தவிர்த்துட்டு பழைய இனிய அனுபவங்களை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு பழைய கசப்பான அனுபவங்களை நாம் விட்டுட்டு அதிலிருந்து பாடங்களை மட்டும் கற்றுக்கொண்டு இன்றைய தினத்தை மிக சிறப்பாக நாம் வாழ்ந்து கொண்டு வந்தோமானால் நாளைய தினம் நமக்கு மிக மிக அற்புதமான நாளாக அமையும். நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக சீரும் சிறப்புமாக அமையும் என்பதிலே எந்த விதமான கருத்து இருவேறு கருத்தும் இல்லை. எல்லோரும் இதை நாம் பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.